வணக்கம். விஜய் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா திருமாவளவனுக்கு கூட்டணி கட்சியிலேருந்து ஒரு அழுத்தம் இருக்கிறனால அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவுக்கு திருமாவளவன் கலந்துக்கல. அப்படி கலந்துக்காதது வந்து திருமாவளவனுக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. வேறு யாருமே இல்லை, கே பி முனுசாமி சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து பயங்கரமான யோக்கியமான ஒரு நபர். அவர் வந்து திருமாவளவனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறார். ஒரு கட்சியோட தலைவர் எந்த விழாவில் கலந்துக்கணும், எந்த விழாவில் கலந்துக்கக்கூடாது, எந்த விழாவில் கலந்துக்கிட்டால் அது அரசியல் ரீதியாக பார்க்கப்படும், அரசியல் பேசுவாங்க அப்படின்னு முன்னாடியே திருமாவளவனுக்கு தெரியுது. அதனால தான் விஜய் கலந்துக்கிற அந்த விழாவில் கலந்துக்கல அவர். ஆதவ அர்ஜுனா வந்து திமுக எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. திமுகவுக்கு எதிரான ஒரு போ விமர்சனங்களை வச்சுக்கிட்டே இருக்கிறார். அதுக்கு வந்து திமுகவில் திமுக மேலே ஆதவ அர்ஜுனாவுக்கு தனிப்பட்டமான ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது. திமுக வந்து குறை சொல்லிக்கிட்டே கிடக்கிறார். அதுக்கு கிடக்கட்டும், அது ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இது நூல் வெளியீட்டு விழா. இந்த நூல் வெளியீட்டு விழாவில் அம்பேத்கரை மட்டும்தான் பேசணும், நூலை பற்றி தான் பேசணும், அதில் எழுதியிருக்க எழுத்தாளர்களை பற்றி பேசணும். ஆனால் இந்த நூல் வெளியீட்டு விழாவை ஒரு அரசியல் மேடையாக பயன்படுத்திட்டு ஆதவ அர்ஜுனாவும் பேசியிருக்கிறார், விஜயும் பேசியிருக்கிறாரு. குறிப்பாக திருமாவளவன் இந்த விழாவில் ஏன் கலந்துக்கல அப்படின்னு சொல்கிறார். ஒரு கட்சியோட தலைவர் ஏன் கலந்துக்கணும், கலந்துக்க கூடாது, இந்த விழாவில் கலந்துக்கிட்டால் என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி வரும் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து அவங்க முடியாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து வச்சுருக்காங்க. அப்படின்னா ஆளாளுக்கு நாட்டாம பண்ணி அட்வைஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப தப்பு. அதை தான் கே பி முனுசாமியும் செஞ்சுருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு அழுத்தம் இருக்குங்க திமுக கூட்டணியில் அவர் இருக்கிறனால, தொடர்ந்து இருக்கிறனால விஜய் சொன்ன மாதிரி ஒரு அழுத்தம் திருமாவளவனுக்கு இருக்குங்க. அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா, இந்த விழாவில் எப்படி கலந்துக்காமல் இருக்க முடியும்? திருமாவளவன் கலந்துக்காமல் இருக்கிறது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைய நிகழ்ச்சிகளில் திருமாவளவன் கலந்துக்கிறாரு. அம்பேத்கர் நிகழ்ச்சியை யார் வேணாலும் எப்படி வேணாலும் நடத்தலாம். அதை வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராக நடத்தும் போது அந்த இடத்துக்கு அவர் போகணுமா வேணாமா அப்படிங்கிற முடிவு எடுக்கிறது கண்டிப்பாக வந்து அது திருமாவளவன் கையில் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா விஜய் அதில் பேசினார்ல ஒரு விஷயம் வந்து, கூட்டணி கட்சிகளோட வலுவோட திமுக இருக்குது, அதனால தான் வந்து அவங்க இருமாப்போட சொல்கிறாங்க இரநூறு தொகுதியில் வந்து ஜெயிப்போம் வரும் சட்டமன்ற தேர்தலில் அப்படின்னு ஜெயிப்போன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மக்களோட ஆசீர்வாதத்தோட மக்களோட துணையோட திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறேன் அப்படின்னு வந்து விஜய் பேசுகிறார்ல, அந்த பேச்சு தான் வந்து திமுகனால ஏற்றுக்கவே முடியல. என்னப்பா நீ கட்சியை ஆரம்பிச்சிட்ட, சரி, ஒரு மாநாடு நடத்திட்ட, சரி, இப்போ மக்கள் வந்து நீ போய் சந்தித்து உனக்கான செல்வாக்கு தேர்தலில் சந்தித்து உனக்கான இதை வந்து வெற்றியை ஒரு அங்கீகாரமாக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் திமுக விமர்சனம் பண்ணுறது சரி. ஆனால் ஒரு மாநாடு நடத்தின பிறகு வெள்ளப்பெருக்கெல்லாம் பயங்கரமாக ஏற்பட்டுச்சு, வெள்ளத்தால் பாதிக்க மக்கள்லாம் பாதிக்கப்பட்டாங்க. அந்த சூழ்நிலையில் கூட எங்கேயுமே போய் விஜய் பார்க்கவே இல்லை. கேட்டால் மக்கள் வந்து விஜயை சூழ்ந்துக்குவாங்க, விஜயை பார்க்குறதுக்காக வருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினார். சரி, அதெல்லாம் ஏற்றுக்கலாம். ஆனால் திமுக வந்து ஆளும் தரப்பாக இருக்கிறாங்க. அவங்க பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக அதுவும் இரவு பகல் பார்க்காம வந்து முதலமைச்சர் ஸ்டாலினும் சரி, துணை முதலமைச்சர் ஸ்டா உதயநிதி ஸ்டாலினும் சரி போய் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வந்தாங்க. மக்களுக்காக உதவி செஞ்சாங்க.
மக்களுக்கு நாங்கள் இருக்கோங்க அப்படிங்கிற மாதிரி காட்டினாங்க. அமைச்சர்களும் சுற்றி சுற்றி எல்லா இடமும் போய் பார்த்தாங்க. விமர்சனங்கள் வரதான் செய்யும், என்ன செஞ்சாலும் விமர்சனங்கள் வரதான் செய்யும். அதை வந்து விமர்சனங்களை வந்து அவங்க வந்து சிலரை வந்து தவிர்த்துறாங்க, சிலருக்கு வந்து பதில் சொல்ல அவசியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்கெல்லாம் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணுறவங்க. அதே போல் தான் விஜயும் சும்மா பனையூர் இல்லத்தில் உட்காந்துட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு அவரும் வந்து ஒரு மாதிரி பேசிட்டு அலையிறார். அதை வந்து என்னென்னா, திருமாவளவன் வராததுக்கு காரணம் திமுக கூட்டணி கொடுத்த அழுத்தம் அப்படின்னு சொல்கிறத வந்து ஏற்றுக்கவே முடியாது. அது திருமாவளவனே சொல்கிறார், எதுக்காக எனக்கு கூட்டணி அழுத்தம் கொடுக்கணும், எதுக்காக தி அந்த திமுக வந்து எனக்கு அழுத்தம் கொடுத்து நீங்கள் போகாதீங்கன்னு எதுக்காக சொல்ல போகிறாங்க? திமுகவே நாங்கள் விமர்சனம் பண்ணுறோமே, கூட்டணி கட்சிகள் இருந்தாலும் மக்களோட தேவைக்காக மக்களோட விஷயங்களுக்காக நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம். திமுக கூட்டணிக்குள்ளே இருந்தே திமுக விமர்சனம் பண்ணுறோம், திமுக அதை ஏற்றுக்குது. பக்குவப்பட்டு தான் நாங்கள் கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக நாங்கள் வந்து கூட்டணியை வந்து உருவாக்கியிருக்கோமே தவிர எங்களுக்கு இன்னும் சுயநலம் எதுவுமே கிடையாது, மக்களோட தொண்டு மட்டும்தான் அப்படின்னு திருமாவளவன் தெளிவாக சொல்லிட்டார். இதில் கூட்டணி அழுத்தம் அப்படிங்கிறது எங்கெங்கே வந்துச்சு? கூட்டணி அழுத்தம்லாம் எங்கேயுமே கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இதுக்கு வந்து கேபி முனுசாமி இருக்கார்ல, அவர் வந்து பேசின அந்த விஷயம் இருக்குது பாருங்க, அதுதான் ஏற்றுக்கவே முடியல. அதுலேயும் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வாரிசு அடிப்படையில் தான் ஸ்டாலினே வந்து முதலமைச்சர் ஆனார் அப்படின்னு சொன்னார். சரியா, அவர் கலைஞரோட பையனாகவே இருக்கட்டும்ப்பா, க கலைஞரோட பையன், அவர் வந்து அரசியலில் வந்து எவ்வளோ தூரம் செயல்பட்டார் அப்படிங்கிறது தெரியுமில்ல. எத்தனை காலகட்டத்துக்கு அவர் வந்து அரசியல் களத்திலே இருந்தார், எல்லாருக்குமே தெரியும் இந்த விஷயமெல்லாம். முதலமைச்சராக ஸ்டாலின் வந்து சாதாரணமாக வரல. அவர் அவர் வந்து மேயராக இருந்தார், எம்எல்ஏவானார், அமைச்சரானார். அதுக்கப்புறம் தான் வந்து கலைஞர் இருக்கிற வரைக்கும் கலைஞர் தான் இதாக இருந்தார், முதலமைச்சராக இருந்தார், இவர் செயல் முதலமைச்சராக இருந்தார். இப்படி தொடர்ந்து வந்து நிறைய கஷ்டப்பட்டு தான் கடைசியாக அவர் முதலமைச்சரானார். வாரிசு அப்படின்னா என்ன அர்த்தம் யாருக்குமே புரியல. ஏன் ஒரு எம்எல்ஏ பையன் ஒரு எம்எல்ஏவாக ஆகிறது இல்லையா? ஒரு அமைச்சர் பையன் வந்து எம்எல்ஏ ஆகி அப்புறமா அமைச்சர் ஆகிறது இல்லையா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையா? ஒரு முதலமைச்சர் பையன் முதலமைச்சர் ஆகுறதுல என்னையா தப்பு இருக்குது? அவர் சும்மா அப்படியே அந்த பதவியை வாங்கிட்டு வரல, அவரும் வந்து அதுக்காக கஷ்டப்பட்டுருக்கிறாரு, மெனக்கெட்டுருக்கிறாரு, உழைச்சிருக்கிறாரு, திமுக உழைச்சிருக்கிறாரு. அவர் வர்றதுல என்ன தப்பு இருக்குது? இப்போ வந்து தனிப்பட்ட ஒரு காரணங்களால் உழைப்பினால் வந்து முதல்வர் பதவிக்கு அவர் வரல, கூட்டணி கட்சியோட பலத்தினால வந்திருக்கிறாரு. கூட்டணியை திமுக கூட்டணி உடைக்கணுங்கிறது தான் உங்களுடைய அசைன்மெண்ட்டு. உடைங்க, உடைக்க முடியல இல்லை, அப்புறமா என்ன பண்ணுறது? கிடந்து கத்திக்கிட்டு கதறிக்கிட்டு தான் கிடக்கணும். ஆதவ் அர்ஜுனா பேசுகிறாரு அப்படின்னா திமுக மேலே அவருக்கு வெறுப்பு. அதே போல் தான் அதிமுக மேலேயும் வெறுப்பு. அதிமுக காரங்களும் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாக்கு திருமாவளவன் போகிறது போகாதது உங்கள் இஷ்டம், அவங்க இஷ்டம், நீங்கள் சொல்லணுங்கிற அவசியமே இல்லையே, நீங்கள் ஏன் கதறீங்க? அந்த கேள்வியை தானே கேட்குறாங்க திருமாவளவன் குரூப்பெல்லாம், எதுக்குப்பா கலர்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. சரி, விஜய் வந்து மாநாடு நடத்திட்டாரு, யாரோட போட்டி அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்திட்டாரு. எங்களுக்கு கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்லிட்டாரு. மாநில அரசியல் தான் அவர் பண்ணுறாரு. பாஜக இதெல்லாம் பெருசாக அரசியல்லாம் பண்ண போகிறதே கிடையாது. இவரே பாஜகவோட பி டீம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர் எதிர்த்து அரசியல் பண்ண போகிறாரு, பாஜக எதுக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜகவோட அசைன்மெண்ட் தான். முதல் ரஜினிகாந்தை கூப்பிட்டாங்க, இதெல்லாம் சொல்கிறது தான்.
முத வந்து ரஜினிகாந்த் இது பண்ணாங்க, ரஜினிகாந்த்னால சரியாக செயல்பட முடியல. அடுத்து வந்து விஜய் விஜயை கொண்ட களத்தில் கொண்டு வந்து பாஜக வந்து அரசியல் கட்சியை ஆரம்பிக்க வச்சு அரசியல் கட்சியை உருவாக்கி திமுகவுக்கு எதிரான ஒரு கூட்டணியை உடைக்கிற வேலையை விஜய் செய்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஒரு சைடு பார்க்கும்போது நியாயமாக தான் தோணுது, இருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமினால உடைக்க முடியல. எடப்பாடி பழனிசாமி இனிமேல் உடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இல்லை, வேஸ்ட்டு. திமுகவோட ஓட்டை பிரிக்கணும் அப்படின்னம்னா, திமுக கூட்டணி கட்சிகளோட ஓட்டை பிரிக்கணும் அப்படின்னம்னா விஜய் போல் ஒருத்தரை வந்து கட்சி ஆரம்பிக்க வச்சு அரசியலில் களத்தில் இறங்கணும். இப்போ வந்து என்னென்னா திமுக வந்து அடுத்த ஆட்சியில் உட்கார விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு திட்டமிடல் தான் விஜயோட பேச்சு, ஆதவ் அர்ஜுனா பேச்சு. திமுக கூட்டணி உடைக்கிறதுக்கான முயற்சி மட்டும்தான் அவங்க செய்கிறாங்க. இதனால என்ன பலன் அப்படின்னா கண்டிப்பாக அதிமுகவும் வரப்போகிறதில்ல, திமுகவும் வரப்போகிறதில்ல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தால் கண்டிப்பாக பாஜக தான் வரும். அப்படி ஒரு நிலைமை வந்து உருவாயிருச்சுல்ல. அதுக்காக தான் வந்து என்ன செய்கிறாங்க, பாஜக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சியில் உட்காருதோ இல்லையோ எதிர்கட்சியாவது உட்காரணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு கொண்டு வராங்க. விஜய் வந்து ஒரு ஓட்டை பிரிக்க போகிறாரு. அதிமுகவோட ஓட்டையும் சரி, அதிருப்தி அதிமுகவும் சரி, அதிருப்தி திமுகவும் சரி, இவங்க ஓட்டை எல்லாத்தையுமே வந்து பிரிக்கிறாங்க, பிரிக்க போகிறார் விஜய். அதுதான் நடக்க போகுது. இதுக்கு வந்து ஆதவ அர்ஜுனாவையும் வந்து பயன்படுத்தி ஆதவ அர்ஜுனா மூலமாக வந்து சில கட்டமைப்பெல்லாம் உருவாக்கி செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி நிறைய பேர் எல்லாருமே வந்து விஜய் வந்து திருமாவளவனை விமர்சனம் பண்ணுறது, அவர் மனசு ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும், அவர் கூட்டணி அழுத்தத்தினால வரல அப்படின்னு திரும்ப திரும்பவும் விஜய் வந்து திருமாவளவனை சீண்டிக்கிட்டே இருக்கிறத வந்து பெருசாக யாருமே ரசிக்கவே இல்லை. இதில் கேபி முனுசாமி வேற திருமாவளவனுக்கு கூட்டணி அழுத்தத்தினால அவர் வரல அப்படின்னு பேசுகிறது எல்லாருக்குமே வந்து காண்டா தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா கேபி முனுசாமி எப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஜெயலலிதாவால் நிராகரிக்கப்பட்டார். ஜெயலலிதா மறைஞ்ச பிறகு உடனே ஓடியாந்தார். ஓபிஎஸ் தர்ம யுத்தம் நடத்தும்போது ஓபிஎஸ் ரொம்ப நல்லவர், வல்லவர், திறமையான நபர் அப்படி இப்படிலாம் பேசினார். எடப்பாடி பழனிசாமியை காரி காரி துப்புனார். அப்புறமா பார்த்தாரு, எடப்பாடி பழனிசாமி தான் இங்கே வந்து அதிமுக அப்படிங்கிற இதில் ஒரு வலுவாக இருக்கிறாரு, அவர் கூட போனோம்னா நம்ம சம்பாதிக்க முடியும்னு எண்ணம் வந்தோன்னா எடப்பாடி பழனிசாமியை ஆதரிச்சார். எடப்பாடி பழனிசாமி ஆதரித்து எடப்பாடி பழனிசாமியை புகழ்ந்து இப்போ ஓபிஎஸ்ஸை திட்டிகிட்டு இருக்காரு. இவருடைய அரசியல் யோகியதை என்ன அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிப்பட்டவர் வந்து இப்போ விமர்சனம் பண்ணுறதை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்க்கலாம் கேபி முனுசாமியோட இந்த பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.